ஒரு நொடிக்கு தவறா லேன் மாறினா விபத்து நிச்சயம். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் பாதை மாறினா இலக்கு மாறும். ஹைவேல காரை ஓட்டுறது மாதிரி தான் வாழ்க்கையையும் ஓட்டணும். பாதை நமது, வேகம் நமது, ஆனா கவனம் இல்லைன்னா விபத்தும் நமது தான். இது ஹைவே கதையல்ல மட்டும், இது வாழ்க்கை பாடம். அது ஒரு சாதாரண ஞாயிறு காலை. ஹைவேல கார் ஓட்டுறேன். சூரியன் வெளிச்சம் ரொம்ப அழகா விழுது. காற்று கன்னத்தில் அடிக்குது. மனசு ரிலாக்ஸ். அந்த நேரம் முன்னாடி வண்டி ஸ்லோவா போகுது. நான் யோசிக்காம லேன் மாறினேன். அந்த வினாடி தான் புரிஞ்சுது, லேன் மாறணும் என்றால் கவனத்தோட தான் மாறணும். ஹைவேலையும் வாழ்க்கையிலையும். ஹைவேல எல்லாரும் தங்களோட வேகத்துல ஓடுறாங்க. ஒருவன் வேகமா போறான், இன்னொருவன் மெல்லமா. ஆனா யாரும் யாரோட பாதையை கடக்கக்கூடாது. அதுதான் லேன் என்ற அடிப்படை விதி. வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தான். நம்ம நண்பன் வேகமா முன்னேறுறான். அவன் வேகத்தைக் கண்டு நாம அவனோட லேன்ல போக ஆரம்பிச்சான் விபத்து நிச்சயம். ஓட்டுறது கற்றுக் கொடுத்தது, பாதை உனது, வேகம் உனது, தீர்மானமும் உன்னுடையது. அந்த நாள் ஹைவேல நின்று நான் சிந்திச்சேன், எத்தனை முறை நம்ம வாழ்க்கையில லேனே மாறி நாம நம்ம இலக்கத்தை மறந்திருக்கோம். ஒரு பாதை சரியில்லைன்னு தோணுது, ஆனா அவசரமா மாறினா அது புதிய பிரச்சனை தான் தரும். ஹைவேலையும் வாழ்க்கையிலையும் விதி ஒன்றுதான். லேன் மாறணும் என்றால் கவனத்தோட மாறு. மற்றவர் வேகமா போறார் என்பதால் நீ மாறாதே. உனக்கு வேண்டிய லேன் உன் வேகத்துல போ. நீங்க உங்க ட்ராக்ல நேரா போங்க. வாழ்க்கை தானே வேகத்தை சரி பண்ணும். ஹைவேல தவறா லேன் மாறினா விபத்து. வாழ்க்கையில தவற பாதை மாறினா மனசே விபத்து. அதனால கவனத்தோட மாறு, உறுதியாக முன்னேறு. நீங்க உங்க பாதையில போங்க, வாழ்க்கை உங்களை இலக்குக்கு கொண்டு போய்விடும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி.